எங்கள் அன்பு நிறைந்த கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம். ஆண்டவரே, உம் திருமுன்பாக இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் குடும்பத்தை குறித்து, தனிப்பட்ட வாழ்வை குறித்து, எதிர்காலத்தை குறித்து எத்தனை எத்தனையோ வேதனைகள், நெருக்கடிகள், ஏக்கங்கள், தேவைகளோடு உம் திருமுன்பாக வந்திருக்கிறோம். எங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் நாங்கள் வாழுகின்ற சமுதாயத்திலே எங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் எங்களை விரோதித்த வண்ணமாகவும் வாழுகிறார்கள். அன்பு கடவுளே, எல்லாம் எங்களுக்கு உண்டு என்ற நிலையில நிம்மதி இல்லாமல் இருக்கின்ற எங்களில் பலர் உம்மிடமிருந்து அந்த அமைதியை, நிம்மதியை, மகிழ்வை ஆண்டவரே இன்று உம்முடைய ஊழியர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த மகிழ்வை, யாரும் பறித்து கொள்ள முடியாத மகிழ்வை உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளும்படி வந்திருக்கிறோம். எங்களுடைய தேவைகளில் எங்களுக்கென்று உதவி செய்பவர்கள் இன்னின்னார் இருக்கிறார்கள் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் எங்களை உதவி செய்யாதது மட்டுமல்ல, எங்களை ஏமாற்றியும் விட்டார்கள். அப்படிப்பட்ட நெருக்கடியிலே ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கிற எங்கள் மீது இரக்கமாய் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரே பல்வேறு பலவீனங்கள், இதனால் எங்கள் உள்ளத்தில் இருக்கின்ற அமைதியையும் கெடுக்கின்ற எங்களுடைய நடத்தைகள், எங்களால் நிர்பந்திக்கப்பட்டு சமுதாயத்திலே ஆண்டவரே எங்களிலிருந்து எழுகின்ற பல்வேறு விடயங்கள் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு ஆண்டவரே அவர்கள் கரை சேர வேண்டும், பள்ளியிலே படித்து முன்னேற வேண்டும், பருவம் வருகின்ற காலத்திலே நல்ல திருமணம் நடைபெற வேண்டும், எப்படி கரையேற்றுவோமோ கரை சேர்ப்போமோ என்ற கவலைகளோடு ஆண்டவரே கண்ணீரோடும் உம்மிடம் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தயவுடன் கண்ணோக்கி பார். எங்களில் உள்ள பலவீனங்களை எல்லாம் கடந்து எங்களுக்குள்ள பகைமை எல்லாம் எங்கள் மத்தியிலே சமுதாயத்திலிருந்து எங்கள் மீது ஏவப்படுகின்ற பகைமையெல்லாம் கடந்து ஆண்டவரே பிள்ளைகளை கரை சேர்க்க நாங்கள் படுகின்ற பாடுகளை நீர் பட்ட பாடுகளோடு இணைத்து உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு சுவாமி, நாங்கள் கரை சேர வேண்டும், எங்கள் பிள்ளைகள் கரை சேர வேண்டும். எங்களை தயவுடன் ஏற்றுக்கொள்ளும். கடன் தொல்லைகளிலிருந்து எப்பொழுது விடுபடுவோம் என்ற ஏக்கத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறோம்.
ஒவ்வொரு விதமான கடன் தொல்லைகள், எங்கள் பெற்றோர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ற கடன், ஆண்டவரே, நாங்கள் நிதி ஆதாரம் போதவில்லையே என்று மற்றவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட கடனிலிருந்து நாங்கள் விடுபட எங்களுக்கு துணை புரியும். ஐயா, எங்களுக்கு உடல் சுகமின்றி வந்திருக்கிறோம். சுகர் பிரச்சனைகள், இரத்த கொதிப்பு பிரச்சனைகள், நரம்புகளிலே இருக்கிற நலிவுகளினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எங்களில் இருக்கின்ற பலவீனங்களினால், உடலில் இருக்கிற பலவீனங்களினால் அல்லது முதிர் வயதினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், மருத்துவம் செய்வதற்கு தேவையான வசதியின்றி ஆண்டவரே எப்படியாகிலும் இதை கடந்து போக வேண்டும், சுகத்தோடு இருக்க வேண்டும், படுக்காமல் ஆண்டவரே கல்லறை செல்ல வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தயவுடன் தொடுவீராக, தயவுடன் சுகப்படுத்துவீராக. உமது காயங்களால் நாங்கள் குணமடைந்துள்ளோம் என்று எழுதப்பட்டுள்ள வேத வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த காயங்களிலிருந்து உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்கள் மேல் இறங்குவதாக. அதுவே எங்கள் நோய்களிலிருந்து பலவீனங்களிலிருந்து எங்களை விடுவிக்கின்ற அரு மருந்தாக எங்களில் செயல்படுவதாக. தெய்வமே, தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவரே, பிள்ளைகள் திருமணம் நல்ல விதமாக நடைபெற வேண்டும். திருமணம் ஆகியிருக்கிற பிள்ளைகளுக்கு மாதங்கள், சில வேளைகளில் வருடங்களும் உருண்டோடி போகின்ற நிலையிலே பிள்ளை பேறு இல்லாமல் இருக்கின்ற அவர்களை நல்ல வாரிசுகளால் நிரப்பி ஆசீர்வதியும் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அனைவரும் எழுந்து நிற்போம். ஆண்டவரே, கரம் ஏந்தி கரங்களை உயர்த்தி இந்த வேளையில் எழுந்து உம்மை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் ஆசீர்வதியும். மிகுந்த ஏக்கத்தோடு ஆண்டவரே எழுதப்பட்டிருக்கிற இந்த விண்ணப்பங்கள் உம் திருமுன்பாக ஆண்டவரே மிகுந்த வல்லமையோடு வந்து சேரட்டும். உம்முடைய அரியணையை மேகங்களை கிழித்து கொண்டு வந்து சேரட்டும். அப்பா, உம்மிடம் விண்ணப்பிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறீர். கேட்கிற எவனும் பெறுகிறான் என்று சொன்னீரே. கேட்கின்ற பொழுதே அது கிடைத்து விட்டது என்று நம்புங்கள், அது உங்களுக்கு கைகூடும் என்று சொன்னீரே. தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது செவி சாய்க்காமல் இருப்பேனா என்று சொன்னீரே. ஐயா, உம்மை நம்பிக்கையோடு தாவீதின் மகனே என் மேல் என்று சொல்லி நம்பிக்கையோடு தேடி வந்த பார்வை தெரியாதவர்களுக்கு பார்வை அளித்தீரே. உன்னுடைய நம்பிக்கையின்படி உனக்கு ஆகட்டும் என்று சொன்னீரே. ஆண்டவரே, ஊழியன் குணமாக வேண்டும் என்று நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்த நூற்றுவர் தலைவனுக்கு உம்முடைய நம்பிக்கையின்படியே உனக்கு ஆகட்டும் என்று சொன்னீரே. நீர் சொன்ன வார்த்தைகள் ஆண்டவரே அந்த ஊழியனை தேடி சென்று அவனை குணப்படுத்தியது. பார்வை தெரியாதவர்கள் மீது உம்முடைய வார்த்தைகள் அமர்ந்து அவர்களை குணப்படுத்தியது. இதோ இப்பொழுது இப்பொழுது இதே வேளையில எல்லாரும் இயேசுவை கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, ஆண்டவரை கூப்பிடுங்க, நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. ஆண்டவரே, இந்த வேளையில நம்பிக்கையோடு உம்மை கூப்பிட்டு கொண்டிருக்கிற இயேசுவே என் தகப்பனே, என்னுடைய மீட்பரே, இயேசுவே என் ஆண்டவரே, இயேசுவே என் கடவுளே, தாவீதின் மகனே, என் மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு இதயத்திலே மிகுந்த கனத்தோடு ஆண்டவரே மிகுந்த நெருக்குதடிகள் மத்தியிலே உம்மை கூப்பிடுகிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் இப்பொழுது தொட்டு ஆசீர்வதியும் ஆண்டவரே. விண்ணப்பங்களுக்கு தயவுக்கும் ஆண்டவரே. அப்பா, உம்மை நோக்கி இயேசுவே என்று கூப்பிடுகிற யாவருக்கும் பாவத்திலிருந்து, பலவீனங்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து, எல்லா தீமைகளிலிருந்து, நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளித்து அவர்களை ஆசீர்வதியும் தெய்வமே. தெய்வமே, தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவரே, நீர் எங்களுக்கு இரங்காவிடில் யாரை நோக்கி நாங்கள் சென்று ஆண்டவரே இரக்கத்திற்காக மன்றாட முடியும்? உம்முடைய ஊழியர்கள் இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த ரத்தம் இறங்கட்டும், உம்முடைய மீட்பளிக்கின்ற ரத்தம் இறங்கட்டும், உம்முடைய பரிசுத்த வல்லமை இறங்குவதனால சாத்தானுடைய முறிக்கப்படுவதாக. வீடுகளிலே குடும்பங்களிலே இருக்கிற சாபங்கள், முன்னோர் சாபங்கள், குருக்களின் சாபங்கள் எல்லாம் முறிக்கப்படுவதாக. ஆசீர்வாதங்களால் நிரப்பும் தெய்வமே, நிரப்பும் ஆண்டவரே. உம்மை தேடி வந்திருக்கிறவர்கள் இன்று மகிழ்ச்சியோடு திரும்பட்டும்.
உயிருள்ள எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.